மற்றும் ஒரு அண்மை செய்தி. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த பெண் சமூக செயல்பாட்டாளர் வளர்மதியை லாக்கப்பில் வைத்து காவல்துறையினர் தாக்கியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த வழக்கறிஞர் நிலவு மொழியையும் நேற்று இரவு சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் சித்திரவதை செய்ததாகவும் புகார் எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக பேசியவரை லாக்கப்பில் வைத்து தாக்கி காவல்துறையினர் சித்திரவதையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, நடந்தது என்ன முழு விவரம்?
வணக்கம். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த சமூக செயல்பாட்டாளர் வளர்மதி மற்றும் வழக்கறிஞர் நிலவுமொழி ஆகியோரை நேற்று இரவு கைது செய்து சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்தில் அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தங்களினுடைய பணி பாதுகாப்பை முன்னிட்டு தொடர்ந்து ரிப்பன் மாளிகையின் வாயிலில் பதிமூன்று நாட்களாக தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில், அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் இதனை அலட்சியம் செய்த, கண்டுகொள்ளாத, வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றிய திமுக அரசானது இரவோடு இரவாக தூய்மை பணியாளர்களை பல்வேறு வாகனங்களை இறக்கி காவல்துறையினரை கூட்டம் கூட்டமாக இறக்கி கைது செய்தனர். அப்பொழுது பல்வேறு தூய்மை பணியாளர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அந்த வகையிலே தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக பல்வேறு அமைப்பை சார்ந்த பல்வேறு சமூக செயல்பாட்டாளர்கள் களத்தில் இருந்தார்கள். அந்த நிலையில் சமூக செயல்பாட்டாளரான வளர்மதியும் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய நிலவு மொழியும் அதற்கு கண்டனம் தெரிவித்து குரல் எழுப்பிய ஒரு நிலையில் அவர்களினுடைய அந்த செல்போனானது காவல்துறையினரால் பிடுங்கி வைத்துக் கொள்ளப்பட்டது. மேலும் அந்த இருவரை மட்டும் தனியாக சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்திற்கு இரவு இரவு நேரத்தில் அழைத்து சென்று அவர்களை லாக்கப்பில் தள்ளி தொடர்ந்து இரவு முழுவதும் பெண் காவலர்களை கொண்டு அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள். மேலும் அந்த இரண்டு பெண்களையும் நோக்கி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களை மனம் நோகும்படி செய்திருக்கிறார்கள். பல் உடலில் பல்வேறு இடங்களில் உள்காயங்கள் இருப்பதாக நிலவு மொழியும் வளர்மதியும் கூறிய ஒரு நிலையிலே அவர்களை மருத்துவமனைக்கு கூட அழைத்து செல்லாமல் அவர்களை தொடர்ந்து அடித்து துன்புறுத்தி இருக்கிறார்கள். மேலும் அவர்களினுடைய வழக்கறிஞர்கள் காலையே சென்று அவர்களை பார்க்க வேண்டும் என்று கூறிய பொழுது கூட அவர்களுக்கு எந்தவித அனுமதியும் வழங்கப்படவில்லை. அதிலும் குறிப்பாக நிலவு மொழியினுடைய கையில் பலத்த காயம் ஏற்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து நான்கு மணியிலிருந்து காலை நான்கு மணியிலிருந்து தன்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர் தொடர்ந்து கெஞ்சி கேட்ட பொழுதும் கூட காவல்துறை தரப்பில் மிகவும் ஒரு அலட்சியம் மட்டுமே நிலவி இருக்கிறது. மேலும் இந்த இரண்டு பெண்களையும் காவல்துறை, அதாவது சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து காவல்துறையினர் காவல் வாகனத்தில், அந்த வாகனத்தில் எந்தவித நம்பர் பிளேட்டும் இல்லை என்பது கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருந்தது. அந்த வாகனத்தில் ஏற்றி கொண்டு வடசென்னையினுடைய முக்கிய பகுதிகளில் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இப்பொழுது எங்கு அழைத்து செல்ல போகிறார்கள், எந்த காவல் நிலையத்தில் வைக்கப் போகிறார்கள் என்ற ஒரு விவரம் கூட ஒரு தெரியாத நிலையில் காவல்துறையானது போக்கு காட்டி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அவர்களை பின்தொடர்ந்து கொண்டு வழக்கறிஞர்களும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. அந்த இரண்டு பெண்களையும் மிகவும் துன்புறுத்தி அவர்களினுடைய செல்போனை பிடுங்கி அவர்களுக்கு மனதிற்கும் சரி உடலிற்கும் சரி பலத்த காயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது திமுக அரசு. களத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு தங்களுடைய உரிமையை மீட்க போராடியவர்களுக்கு துணை நின்ற அந்த இரண்டு சமூக செயல்பாட்டாளர்கள் இவ்வாறு திமுக அரசினுடைய அராஜக போக்கிற்கு தற்பொழுது இரையாகி கொண்டிருக்கின்றனர் என்பது களம் யதார்த்தமாக கூறுகிறது.
லாவண்யா, தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.